ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக இருபத்து மூன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்து மூன்று சனிக்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதியுடன் ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடமான ஹைகிரவுண்டு ஜிஹெச் அருகில் உள்ள ஐந்து ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில், மகாராஜநகர், பாளையங்கோட்டை பகுதியில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சர்க்கரை பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம், தக்காளி பச்சடி, நார்த்தங்காய் ஊறுகாய் மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் உயர்திரு ஏபிஐ திருநெல்வேலி, உயர்திரு சரவணன் பி டபிள்யூ டி செல்வலட்சுமி தம்பதியர்கள மகன்கள் சிவப்பிரியன், சந்தோஷ்சிவன் குழந்தைகளுக்கு நல்ல உடல் பலமும் மனபலமும் தேக ஆரோக்கியமும் கிடைக்க வேண்டுகிறோம். உயர்திரு ரெகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி. இவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சஹானா குடும்பத்தார்கள், கொலம்பஸ் யுஎஸ்ஏ மற்றும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு சரவணன் ஒன்பது மூன்று ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு. நன்றி, வணக்கம்.
மகா சக்தி கொண்டு உலகில் மகத்துவம் படைக்கும் அரங்கா, யோக சக்தி ஆற்றலையே உணவாக்கி அருளும் அரசா. மகா சக்தி கொண்டு உலகில் மகத்துவம் படைக்கும் அரங்கா, யோக சக்தி ஆற்றலையே உணவாக்கி அருளும் அர.